Hi friends, welcome to Achuma'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னத்த வீடியோவில் வந்து ஒரு ஹென்னா கண்டிஷனிங் ஹென்னா ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா? அது வந்துட்டு இன்றைக்கி நான் அப்ளை பண்ணி விட போகிறேன். கஷ்டப்பட்டு கிளைண்ட் கிட்ட கேட்டுட்டு ஹேர் காமிச்சிக்கலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, பார்லரில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட கேட்டிருக்கேன், பிஃபோர் ஆஃப்டர் மட்டும் ஹேர் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்துட்டு இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கலான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் ஹேர் இருக்கு இல்லையா, இது வந்து ஹென்னா கண்டிஷனிங் பண்ண முடியல. இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் பர்கண்டியாக தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒயிட் ஹேர்ஸ். இவங்களுக்கு இன்னும் வந்து ஃபுல்லாக போகல. நம்ம நார்மலாக பிளாக் டை போடுறோன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி தான் ஸ்டே ஆகும். இது வந்து உங்களுக்கு டூ மந்த் வரைக்குமே இருக்கும். இவங்க கொஞ்சம் எமர்ஜென்சினால் ஒரு ஒன் மந்த் ஃபுல்லாக ஆகலை, அதுக்குள்ளே மறுபடியும் வந்துட்டாங்க. அதனால் வந்து அவ்வளோ வெள்ளை ஆகலை, கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டெல்லாம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஹெர்பல் விரும்புகிறவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஹேர் கலர் அடிக்கணும்னு ஆசையாக இருக்கும், பட் அதுவும் கெமிக்கல் அப்படின்னு யோசிப்பாங்க. இது போட்டிங்கனாலும் நல்லா ஹேர் கலரிங் பண்ணியிருக்க ஃபீல் இருக்கும். தலையே வந்துட்டு பர்கண்டியாக இருக்குமா, அதனால் வந்துட்டு அந்த ஃபீலே ஹேர் கலரிங். நான்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஃபீல்க்காக தான் போடுறேனே. வெள்ளை முடியும் இருக்குது, பட் வந்துட்டு நமக்கு ஹேர் கலரிங் பண்ண ஃபீலும் இருக்கும். இப்போ நம்ம இதை அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ ஹென்னா கண்டிஷனிங் போட்டாச்சு. இது வந்துட்டு ஒன் ஹவர் இருக்கலாம், மினிமம் ஒன் ஹவர் இருக்கலாம், டூ டு த்ரீ ஹவர்ஸ் கூட இருக்கலாம். இது காஞ்சதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹென்னா கண்டிஷனிங் முடிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்கேன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ஒயிட் ஹேர்லாம் வந்துட்டு மாதிரி பர்கண்டி கலரில் ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், ஒயிட் ஹேர்லாம் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பர்கண்டி ஆகிருக்கு. இது மாதிரி தான் இருக்கும் ஃபினிஷிங். சப்போஸ் ரொம்ப வெள்ளை முடியாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு இது ஹேர் ஃபுல்லாக பர்கண்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இது அங்கங்கே இருக்கனால இந்த மாதிரி போடலாம். இன்றைக்கி வந்து நம்ம அப்படியே ஒரு ஹேர் ஸ்பா வீடியோவும் பார்க்க போகிறோம். இது வந்து பிஃபோர் ஹேர் ஸ்பா பண்ணுறதுக்கு முந்தி ட்ரைனஸாக இருக்கும் ஹேர்லாம் வந்து அது நல்லா ஸ்மூத் ஆகிறதுக்காக ஒரு ப்ரோட்டீன் ஏற்றுற மாதிரி. சரி, இப்போ நம்ம பண்ணிவிட்டு இவங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம பார்லரில் பண்ண hair spa and hair conditioning ரெண்டும் நான் காமிச்சிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.